இயக்குனர் ameer அவருடைய இயக்கத்தில் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இறைவன் மிகப்பெரியவன். இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரான jaffer sadiq அவர்கள் தற்பொழுது அப்படி போதைப் பொருள் தொடர்பான வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் jaffer sadiq அவர்களுக்கும் இயக்குனர் ameer அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பல பொதுமக்களும் பல ரசிகர்களும் சமூக வலைத்தளங்கள்ல கேள்வி எழுப்பி வந்த நிலையில இயக்குனர் ameer அவர்களும் இதற்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது எனக்கும் jaffer sadiq அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு செயல்கள் செய்வதாக கூட எனக்கு தெரியாது. இதற்கு பிறகு இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தை jaffer sadiq அவர்கள் கூட சேர்ந்து பண்ண போறதில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அப்படியும் நிறைய ஊடகங்கள்லையும் நிறைய பொதுமக்களும் ரசிகர்களும் தொடர்ந்து ameer அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. jaffer sadiq அவர்கள் செய்த செயலுக்கும் ameer அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு இதனால ரொம்பவே மனமுடைந்து போன இயக்குனர் ameer அவர்கள் தற்பொழுது வீடியோ ஒன்றை வெளியிட்டு அப்படி ரசிகர்கள் கிட்ட பேசியிருக்காரு. அந்த ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறது என்னன்னா, அதாவது என்னையும் இந்த குற்றச்செயலர்களையும் தொடர்பு படுத்தி பேசுவது என் மனதை ரொம்பவே புண்படுத்துது, அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தார் மனதையும் ரொம்பவே புண்படுத்துது. இதுதான் உங்களால செய்ய முடியுமே தவிர நிறைய ஊடகங்கள்ல தொடர்ந்து நிறைய வதந்திகள் பரவி வருது. நான் திரும்ப திரும்ப விளக்கம் கொடுக்குறேன், எனக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எனக்கு எப்பவுமே பிடிக்காத ஒரு செயலும் கூட இது அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்திருக்காரு. பிறகும் ரசிகர்கள் பலரும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வதந்திகளை பரவிட்டு வராங்க. இதற்கு பிறகு அப்படி செய்யாதீங்க அப்படின்னு ரொம்பவே கஷ்டத்தோடையும் இந்த ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை பார்த்த பல ரசிகர்களும் ameer அவர்கள் மீது இதற்கு பிறகு இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒரு பொய் வதந்தியை பரப்ப வேண்டாம் அப்படின்னு பல ரசிகர்களும் அவருக்கு ஆதரவாகவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.